அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றீர்கள் என நம்புகின்றேன். எனது பெயர் Philip Rajendram. மக்களே, எனது யூடியூப் காணொலிகள் மூலமாக உடல் நலமும் வருமானமும் என்ற காணொலிகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உடல் நலத்துடனும் வருமானத்துடனும் வாழக்கூடிய ஒரு பாதையினை, ஒரு வழியினை, ஒரு அரிய வாய்ப்பினை பகிர்ந்து கொள்வதே எனது நோக்கமாகும். நான் அதில் ஈடுபட்டிருக்கின்றேன். நீங்களும் ஈடுபட்டு உடல்நலத்துடன் வாழ்வது மட்டுமல்ல, மாதாந்த வருமானத்தையும் ஏனைய சலுகைகளையும் அனுபவிக்க முடியும். மக்களே, நான் ஒரு சந்தைப்படுத்தல் வியாபாரத்தில் தான் ஈடுபட்டிருக்கின்றேன். அதுவும் ஒரு அமெரிக்க நிறுவனத்துடன் இணைந்து. இவர்கள் சந்தைப்படுத்தும் பொருட்களை பார்க்கின்ற பொழுது முதலாவதாக கற்றாழை பானம். இவர்கள் பலவிதமான கற்றாழை பானங்களை சந்தைப்படுத்துகின்றார்கள். கற்றாழையினை இயற்கை முறையிலே பயிரிட்டு இப்பானங்களை அவர்கள் தயாரிக்கின்றார்கள். ஆம், கற்றாழையை நாங்கள் குடிக்கின்ற பொழுது எமது உடலுக்கு அது மிகவும் ஒரு சிறந்த நிவாரணமாக அமைகின்றது. பலவிதமான நோய்களை அது தடுக்கின்றது. ஆம், இவர்களிடம் இருக்கின்ற முதலாவது பானம் இது போறேவர் அலோவேரா ஜெல் என்று இருக்கின்றது. இருந்தாலும் அது ஒரு பானம். நீங்கள் இதனை வாங்கி தினமும் குடிக்க முடியும். நிறைய குடிக்க வேண்டிய அவசியமில்லை. 3 தொடக்கம் 4 அவுன்ஸு குடித்தாலே போதும். ஒரு டோனிக் குடிக்கிற மாதிரி நீங்கள் குடித்தாலே போதும். அடுத்தது இவரிடம் இருக்கின்றது பீச் பழ சுவையுடன் கூடிய ஒரு இன்னொரு பானம். போறேவர் அலோ பீச்சஸ் என்று இதற்கு பெயரிட்டிருக்கின்றார்கள். மிகவும் ஒரு சுவையான ஒரு பானம் இது. அடுத்த பானம் இவர்கள் சந்தைப்படுத்துவது aloe berry nectar, Forever aloe berry nectar. இந்த இது உங்களுக்கு தெரியும், இந்த பெரி பழம் சிறுநீரக செயற்பாடுகளுக்கு மிகவும் சிறந்தது. இதுல கற்றாழையும் ஆப்பிளும் பெரியும் கலந்த ஒரு பானம், மிகவும் சிறந்த பானம். இதுவும் ஒரு சுவையான பானம். அடுத்தது எல்லோருக்கும் விருப்பமான ஒன்று மாங்காய் இல்லை மாம்பழம். இது மாம்பழ சுவையுடன் கற்றாழை பானம். பாருங்கள், எவ்வளவு மிகவும் ருசியான ஒரு சுவையுடைய ரசித்து குடிக்கக்கூடிய ஒரு பானம். நீங்கள் ஒரு டொனி குடிக்கிற மாதிரி இவ்வளவு குடித்தாலே போதும். இந்த பொருட்களை நீங்கள், இந்த கற்றாழை பானங்களை நீங்கள் வாங்கி பாவிக்கின்ற பொழுது பலவிதமான உடலுக்கு உள்ளும் உடலுக்கு வெளியிலும் உங்களுக்கு நன்மை இருக்கின்றது, நன்மைகள் இருக்கின்றது. மற்றது மக்களை, இதை நீங்கள் சில்லறை விலைக்கு கொள்வன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய கணக்கை, உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் நான் உங்களுக்கு உதவி செய்யணும் இவ்வாறு அக்கவுண்டை திறப்பது என்றது நிறுவனத்துடன் திறந்தால் உடனடியாக உங்களுக்கு 5% விலக்களிவு இருக்கும். அதன் பின்பு 30% அப்படியே நீங்கள் இந்த பொருட்களை சந்தைப்படுத்த விரும்பினால் உங்களுக்கு 48% விலக்களிவு இருக்கும் வாழ்நாள் முழுக்க. இந்த பொருட்கள் மட்டுமல்ல, எங்களிடம் பர்சனல் கேர் பொருட்கள் இருக்கிறது. பர்சனல் கேர் பொருட்கள் சொன்னால் எங்களிடம் பற்பசை இருக்கிறது பாருங்க, இந்த பற்பசை. அடுத்தது வந்து எங்கள்கிட்ட சவர்க்காரம் இருக்கின்றது, அலோ கற்றாழை செய்யப்பட்ட சவர்க்காரம். மற்றது ஷாம்பு அண்ட் கண்டிஷன் இருக்கின்றது, இங்கே பாருங்க, ஷாம்புவும் கண்டிஷனரும் இருக்கிறது. மற்றது இன்னும் ஒன்று இருக்கிறது, அவக்காடோ அலோ அவக்காடோ சோப் அண்டு. இவற்றை நீங்கள் பாவிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு எந்த பொருட்களுக்கும் போக மாட்டீங்க. அலோ லிப் இருக்கிறது, லிப் பூசுவதற்கு. மற்றது ஆண்களுக்கான ஜென்டில்மேன் பிரைட் ஆஃப்டர் ஷேவ் இது. மற்றது நீங்கள் அலோ ஷாம்பு கண்டிஷனர் மட்டுமல்ல, இந்த பாடி வாஷையும் நீங்கள் பாவித்து குளிக்க முடியும், முழுக முடியும். இன்னும் ஒன்று இருக்கின்றது அலோ பாடி லோஷன். எந்த நேரமும் நீங்கள் இதனை பூச முடியும். உடனடியாகவே தோலுக்குள்ளே அது உறிஞ்சப்பட்டு உங்களுக்கு ஒரு பளபளப்பான ட்ரை ஸ்கின் இல்லாமல் இது உங்களுக்கு உதவி செய்யும். இவ்வாறு இன்னும் பல பொருட்கள் இருக்கின்றது. நீங்கள் எனது வெப்சைட்ல போய் பார்க்கலாம். aloeisbest.flp.com என்ற இணையதளத்தில் நீங்கள் சென்று பார்த்தால் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு நாட்டிலும் நீங்கள் வேண்டும் சொன்னால் அந்த நாட்டை தெரிவு செய்து அந்த நாட்டு காசின்படியே நீங்கள் கொள்வனவு செய்யலாம். அது ஒரு புறம் இருக்க, இந்த பொருட்களை நீங்கள் கடைகளிலே கொள்வனவு செய்ய முடியாது. எனவே நீங்கள் இவற்றை கொள்வனவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் இவற்றை கொள்வனவு செய்ய முடியும். இப்போ கனடாவில் நீங்கள் கொள்வனவு செய்யணும் சொன்னால் கனடிய டாலர்களில் தான் நீங்கள் கொள்வனவு செய்வீர்கள், கொள்வனவு வாங்குவீர்கள். ஆனால் இவற்றை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களையும் இந்த பொருட்களை பாவித்து நன்மை அடைய செய்கின்ற பொழுது உங்களுக்கு நிறுவனமானது அமெரிக்க டாலர்களிலே உங்களுக்கு வருமானத்தை தருவார்கள். அங்கே பலவிதமான வருமானம் இருக்கிறது. எனவே மக்களே, இப்ப கொஞ்சம் பொருட்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி இருக்கின்றேன். நீங்கள் வேண்டி பாவிச்சு பாருங்கோ. மற்றும் உங்களுக்கு பிடிக்காவிட்டால் 30 நாட்களுக்குள் நீங்கள் அவர்கள் நிறுவனத்துக்கு அறிவித்தால் அவர்கள் உங்களுக்கு காசை அனுப்புவார்கள். ஆகவே நீங்கள் ரெண்டு பக்கமும் வெற்றி வெற்றி தான், எந்த பக்கமும் தோற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் காசை கொடுக்கிறீர்கள், நீங்கள் என்ன வாழ்நாள் முழுக்க நீங்கள் என்ன விலைக்களிவிட பொருட்களை கொள்வன செய்ய முடியும். அது மட்டுமல்ல, நீங்கள் கொள்வன செய்கின்ற பொருட்களை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வருமானத்தை மீட்டுக் கொள்ள முடியும். இந்த கனடாவில் மட்டுமல்ல, உலகில் 160 நாடுகளில் இதனை செய்ய முடியும். எனவே மக்களே, உங்கள் நேர வசதிக்கேற்ப நீங்கள் செய்கின்ற அனைத்து தொழில்களுக்கு மத்தியில் இதனை செய்து நீங்கள் மேலதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும், உடல் நலத்துடனும் வாழ முடியும். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.